ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கசப்பே இல்லாமல் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி pavakkaiporiyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pavakkaiporiyal பண்ண நான் இன்றைக்கி இருநூறு கிராம் பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காயை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள சீடு வந்து திக்காக இருந்துன்னா அதை எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாவக்காயை இந்த மாதிரி நல்ல பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பாவக்காவுக்கு தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டே நிறைய உப்பு சேர்த்துறாதீங்க. நம்ம pavakkaiporiyal பண்ணும்போது பார்த்துட்டு அப்புறம் வேணால் தேவைப்பட்டுனா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணிக்கூர் அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சப்போஸ் கிடைக்கலன்னா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்னதாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுன்னு வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும். ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சு வதக்கிக்கோங்க. பாவக்காய் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பாவக்காயை வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாவக்காய் நல்லா வெந்துச்சு. இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நிறைய சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட கசப்பில்லாத Pavakkaiporiyal சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.